முட்டை கிரேவி, எக்கு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நான் கல்லுப்பு போட்டு முட்டையை நல்லா கழுவிட்டு கல்லுப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணியிருக்கேன். இந்த ஏன் நம்ம கல்லுப்பு போடுறோம்னா ரொம்ப வெடித்து ஒரு மாதிரி பீஸ் பீஸாக வராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கல்லுப்பு போடுறது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து அதில் ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துருக்கோம். இஞ்சி ஒரு பெரிய துண்டு பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. ஒரு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு அதில் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கிறோம். இது நல்லா வதங்கட்டுங்க. இது கூடவே நம்ம மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். அது கூடவே நம்ம சோம்பும், உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கும்னா சோம்பும் நம்ம சேர்த்துக்கலாம். அது முட்டை கிரேவிக்கு அது போட்டால் நல்லாவே இருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து புளிப்பு சுவை தேவைப்படும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் மூணு தக்காளி போட்டுக்கலாம், இல்லாட்டி ரெண்டு தக்காளி கூட போதும். நான் மூணு சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கி அதையும் அது கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. காரத்துக்கும் இந்த ஃப்ளேவருக்கும் ரெண்டு பச்சை மிளகாய் அதில் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு நம்ம இதில் தேங்காய் போட போகிறதில்ல. அதனால் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலையும் அதில் நான் சேர்த்து வதக்கி நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கிரேவி நம்ம தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் இந்த கல்பாசி அது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் பொரிஞ்சதும் அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க அந்த எண்ணெயிலேயே. அது கூட மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நான் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ வேக வச்சு அவிச்ச அந்த முட்டையை நல்லா ஓடை எடுத்துகிட்டு கழுவிட்டு ஒன்று ரெண்டு தடவை கழுவணும், இல்லாட்டி அதில் முட்டை ஓடு இருக்கும், அது வயிற்றுக்கு சேராது. நல்லா கழுவிட்டு அதில் போட்டு நல்லா பரட்டிக்கலாம். என்னங்க முட்டை ஓடெல்லாம் எடுத்துட்டோம்னா கழுவு போட மாட்டோமான்னு கேட்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஞாபகப்படுத்தலான்னு தான் நான் சொல்கிறது, மற்றபடி ஒன்றும் கோச்சிக்காதீங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணுறோம். அது கூட நம்ம தண்ணி அந்த ஜாரில் சேர்த்து ஒரு அலசி அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு உப்பும் சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய முட்டை கிரேவி. இது ரச சாதம் சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இதையே வந்து தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான தேங்காய் நம்ம அதிகம் சேர்க்கறல, அதனால் வந்து சீக்கிரமாக ஜீரணமாயிடும். இஞ்சி பூண்டு நம்ம அதில் நல்லா சேர்த்துருக்கோம். நல்ல ஒரு ஹெல்த்தியான முட்டை கிரேவி நம்ம பண்ணிட்டோம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா அதை நம்ம அதில் மேலே போட்டு விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் முட்டை கிரேவி ரெடி. ஓகேம்மா, thank you.